அனைவருக்கும் வணக்கம். சௌந்தர்யா ஃபேன்ஸுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி. அதாவது இந்த வாரம் வந்து அது மெயினாக நேற்று வந்து பார்த்தீங்கன்னா விஜய் டிவியோட டிஆர்பி வந்து உச்சத்தில் வந்து போயிருக்கு. அது காரணம் வந்து சௌந்தர்யா அப்படின்னு சொல்லி எல்லாத்துக்குமே தெரியும். ஏன்னா சௌந்தர்யா வந்து ரோஸ்ட் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லி இந்த விஜய் சேதுபதி கோவா கேங் அப்படிங்கிற ப்ரொமோ வந்துச்சுலையே, அதுலேருந்து அந்த கைப்பு வந்து கூடிச்சு. கிட்டத்தட்ட வந்து லைவில் மட்டுமே, அதாவது இந்த எபிசோடு வந்து அப்படியே லைவில் ஓடிட்டே இருக்கும் பார்த்தீங்களா, அது மட்டுமே வந்து பாஞ்சு லட்சம் பேர் பார்த்துருக்காங்க. ஒரே நேரத்தில் பாஞ்சு லட்சம் பேர் வந்து பார்த்துருக்கான். இது டிஆர்பியோட உச்சங்கிறாங்க. அதாவது bigg boss வரலாற்றுலேயே இந்த அளவுக்கு டிஆர்பி வந்து போனதில்லை, இதான் முதல் டைம். இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஏழு லட்சம் டு பத்து லட்சம் தான் போயிருக்கு, இந்த தடவை பாஞ்சு லட்சம் போயிருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ரிவ்யூவர், அதுவும் பிக் பாஸ்குள்ளே போன ஒருத்தர் வந்து நம்மளுக்கு இது சொன்னார். அவ்வளோ ஒரு மகிழ்ச்சியாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. என்ன தான் சௌந்தர்யா வந்து இவங்க ரோஸ்ட் பண்ணால் கூட கண்டென்ட் கிங்கு, அந்த ஷோ வந்து தலையில் வச்சு அப்படியே தோளில் வச்சு தூக்கிட்டு போகிறது யாருன்னு நம்ம சவுண்டு தான். அதாவது அசீமான டைட்டில் வின்னர் ஆனார். அவர் பார்த்தீங்கன்னா வாரம் வாரம் ஒரு சம்பவம் பண்ணிக்கிட்டே இருப்பார். அவர் மேலே தான் அந்த ஷோவே போயிட்டு இருக்கும். அதே மாதிரி தான் இந்த ஷோ எட்டாவது சீசன் வந்து அப்படியே தன் தோளில் தூக்கிட்டு போகிறது சவுண்டு அப்படிங்கிறது நல்லா தெரியுது. இன்னொரு பக்கம் வந்து சாச்சமா தேவி வந்து எவிஷன் ஆகிறாங்க இல்லையா, அதனால சவுண்டு ஆதரவாளரும் இன்றைக்கி வந்து வெறித்தனமாக இருப்பாங்க. நேற்று கூட கம்மியாக இருக்கும். ஏன்னா இந்த மாதிரி சவுண்டை ரோஸ்ட் பண்ண போகிறாங்க, நான் பார்க்க மாட்டேன் ப்ரோன்னு சொல்லி நம்ம கமெண்ட்லேயே சொல்லுவாங்க. ஆனால் இன்றைக்கி வந்து நேற்றைய கூட இன்றைக்கி வந்து அதிகமாக இருக்கும். நேற்றுக்கு பாஞ்சு பார்த்தாங்கன்னா இன்றைக்கி இருபது கூட போகும் அப்படிங்கிற மாதிரி தான் என்னுடைய கணிப்பாக இருக்குது. ஏன்னா சவுண்டுடைய ஒரு எதிரி யார்? இந்த பேய் குழந்தை. அந்த பேய் குழந்தை போகிறாங்க அப்படிங்கிறனால நம்ம ஆளுங்கெல்லாம் விழி கொண்டு பார்ப்பாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.